வணக்கம். எக்ஸிட் எக்ஸிட் போல்ஸை மீறி எக்ஸிட் போல்ஸை பொய்யாக்கும் விதமாக ஒரிஜினல் ரிசல்ட்டுகள் வந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்து பன்னெண்டு முப்பதுக்கு பேசிட்டு இருக்கோம். எடிட் எல்லாம் முடிஞ்சு ஒரு ஒன் ஹவர்ல அப்லோட் பண்ணும்போது நிலைமைகள் மாறும். கடைசி இரண்டு மணி நேரமாக அமித்ஷாவின் அழைப்பை டிடிபி தலைவர் நாயுடு அவர்கள், சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து எடுக்கவில்லை.
ம்
எடுக்கவில்லை.
ம்
இவரும் அதே மாதிரி நிதிஷும் வந்து ரொம்ப அன்ஹாப்பியா இருக்காரு.
ஆமா, அன்ஹாப்பியா இருக்காரு.
BJP பெர்ஃபார்மன்ஸ்ல அன்ஹாப்பியா இருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு அறுபது பாக்கெட் சீட்ஸ் டிடிபி, டிஎம்சி, நிதிஷ் மூணு பேரோடது வந்து எங்க போக போகுது, எந்த சைடு போக போகுதுன்றது.
ம். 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 டிஎம்சி ஆல்ரெடி இந்தியா அலைன்ஸ்குள்ள தான் இருக்கு.
இந்தியா அலைன்ஸ்க்கு அவன் அந்த அம்மா வந்து போஸ்ட் போல்ல வந்து நான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அதை விட மிக முக்கியமாக அதிமுக அதிமுக இதுவரையிலும் எங்கேயும் முன்னிலை இல்லை. அப்பப்போ வந்து விஜய் பிரபாகரன் முன்னிலை வருகிறார்.
முன்னிலை பெறுகிறார்.
இன்னொன்று BJP அதே போல எங்கும் முன்னிலையில் இல்லை. பா பாமகவில் மிஸ்ஸஸ் அன்புமணி வந்து முன்னிலையில இருக்காங்க.
தர்மபுரியில் மட்டும்.
இப்போ நிலைமை இப்படியா இருக்கு. ஏ admk ஆபீஸ் வெறிச்சோடி கிடக்கிறது.
ம்.
ம் அங்கே இங்க ம் ம் ம்
நியூஸ் நியூஸ் டிவியில் யாரும் வந்து பேசவே இல்லை, வெறுமனே ஸ்க்ரோல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நாச்சியாள் சுகந்தி அது மாதிரி யாராவது அவங்களுக்கு நிலைய வித்துவாங்களையாவது பேச விட்டுருக்கலாம். இப்போதைய நிலைமை அப்படி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது தொகுதியில் இந்தியா கூட்டணி, முந்நூறுக்கும் குறைவான தொகுதிகளில் தான் வந்து என்டிஏ கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலவரம் இருக்குது.
ம் ம்
பிரசாந்த் கிஷோர் தான் மெயினாக வந்து அவரை தான் ஏறி எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்.
ஏன் எங்கடா போற குண்டா, அந்த மீம் தான் ஞாபகத்துக்கு வருது.
<laughs> ஏன்னா வந்து இந்தியாவின் நம்பர் ஒன் அரசியல் வியூக நிபுணர் அவரே வந்து சொன்னார், பாஜக தனித்து முந்நூறு தொகுதிகளில் வெல்லும், பாஜக கூட்டணி வந்து நானூறு இடங்கள் கிட்ட வெல்லும்.
ம் சிம்பிள் அண்ணே. அவன் வந்து டிஎம்கேக்கு வந்து ஒர்க் பண்ணான். அவன் சொன்ன நம்பர்ஸ் படி வரவே இல்லை, கம்மியா தான் வந்தது.
ம்.
அவன் ஒரு மீடியா லாபி கூட பண்ணவே இல்லை. அவனை அப்போ கூப்பிட்டு வந்ததே நீ லாபி பண்ணி இது பண்றதா. நம்ம கிட்ட கேடர் ஸ்ட்ரென்த் இருக்கு, ஒரு இதை எல்லாமே நம்மளால பண்ண முடியும்.
இந்த முறை வந்து வந்து மறைமுகமா
இல்லை அதில்
ம் அவன் வந்து நமக்கு ஒரு எம்ப்ளாய் தான்.
மறைமுகமா வந்து அவர் என்டிஏக்கு வேலை பார்த்தார்.
இல்லை இல்லை முதல்லயே அவர் பி மோடிக்கு வேலை செய்ய தானே வந்து ஒரு
ம்
ம்.
இப்போ என்னன்னா, பத்தாண்டுகளாக திரிணாமுல் காங்கிரஸுக்கு வேலை பார்த்துருந்தவர் இந்த தேர்தலில் வேலை செய்யலை.
ம்.
ம்
பிரசாந்த் கிஷோர் இந்த தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸுக்கு வேலை செய்யலை. தான் வேலை செய்யலைங்கிற ஒரே காரணத்துக்காக உடனே இந்த முறை வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து அதிகமான இடங்கள், கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து
ம் வெஸ்ட் பெங்கால்ல
பாஜக வெல்லும்.
பாஜக வெல்லும்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல.
ம் ம் ம்
அவன் வந்து இது பார்க்குற வேலை என்னென்னா, இப்போ ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுற வேலை தான் அந்த வேலை.
ம்.
ஒரு தலைவருங்கன்னா தலைவர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், இங்கே ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் மக்களை கட்டி பிடிக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணி கொடுக்குறது மட்டும்தான் இந்த அறிக்கைக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிஆர் ஒர்க் பண்ணணுங்கிறது தான். அதை தாண்டி வந்து அரசியல் கருத்துக்கள் சொல்லக்கூடிய இடத்துக்கு என்ன அவன் பார்க்குறான், பார்த்துட்டு ஓ இவ்வளோதான் நான் சிம்பிளாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து பீகாரில் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதெல்லாம் ரெடி பண்ணால், ஆனால் யாரும் சப்போர்ட் இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி மம்தாவும் கழட்டி விட்டுருச்சு. இந்த முறை கழட்டி விடவும் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வெறியை அதை அதை வெறுப்பை எப்படி காட்டுறதுன்னா உடனடியாக வந்து ரிசல்ட் கொடுக்குறது.
ம். ம்.
இந்த மாதிரி வந்து மேற்கு வங்காளத்தில் பாஜக முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஜெயிக்க போகுது அப்படின்னு.
ம்.
அது என்னன்னா அவனுடைய கே கேரியரே காலி பண்ணிடுச்சு. இதுக்கு அடுத்து வந்து அவனை அவனுமே கூட்டி போய் வச்சுக்க முடியல.
உத்தரப்பிரதேசல எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக வெல்லும்னு சொல்லியிருந்தாரு.
பாஜக வரும்னு சொன்னாப்புல.
பாஜக கூட்டணி வரும்னு சொல்றாரு.
அப்படி சொன்னதில் வந்து இதுக்கு மேலே வந்து அந்த அந்த ஆளை வந்து இதுக்கு மேலே வேலைக்கு எவனுமே வச்சுக்கிறதுக்கு தயங்க தான் செய்வாங்க.
ம்.
ஏன்னா ஒன்று, நீ வெளியில் வந்ததுக்கு பிறகு அமைதியாக இருப்பது தான் ஒரு அரசியல்வாதிகள் தேவை. நீ வேலை செய்கிறவனுடைய இது. திமுக ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தார், வெளியில் போனார், அவர் அமைதியாக தான் இருந்தார். நீங்கள் வந்து வெளியில் போனதுக்கப்புறம் வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி பேசுறது அது
இல்ல,
இல்லைங்க, அந்த
குறிப்பு.
பிரசாந்த் கிஷோருக்கு மட்டும் வேலை போக போறது கிடையாது.
ம் அதான்
இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்கள் my axis நானூத்தி பதினோரு தொகுதி வந்து என்டிஏ கூட்டணி வெல்லும்னு சொன்னாங்க.
சி ஓட்டர், சி ஓட்டர் பொய்யே சொல்ல மாட்டான்.
சி ஓட்டர் பொய்யே சொல்ல மாட்டாங்க சொன்னாங்க. சி ஓட்டர்ல முன்னூத்தி எண்பது இடங்கள் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாங்க.
ஏங்க மொத மூ மொத நாலு ரவுண்ட்ல மோடிக்கு தண்ணியை காமிச்சிருக்காங்க.
ஏங்க, தேர்தலுக்கு முன்னாடி நீங்க என்னன்னாலும் உருட்டிட்டு போங்க.
ம்
எக்ஸிட் போல் வர்றப்ப கொஞ்சமாவது நேர்மையா இது பண்ண வேணாமா? உங்களை வந்து லட்சம் பேர் பாக்குறான் டிவியில, அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது நேர்மையா இருக்க வேணாமா? நீங்க திங்கிற சோத்துக்கு வந்து இதுவா இருக்க வேணாமா? சோத்தா திங்கிறீங்களான்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
இல்லை, அது நீங்கள் வட இந்திய ஊடகங்களை விடுங்க, அந்த வட இந்திய ஊடகங்களை பிரதிபலித்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் என்ன பண்ணாங்க?
ம்.
ம்
நானூறு தான் modi வ வரப்போகிறாரு, அந்த நம்பருக்கு பக்கத்தில் தான் சொல்கிறாங்க எல்லாரும்.
காலையில வரைக்கும் அங்க தந்தி டிவி கதறிக்கிட்டு இருந்தான், முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பதுன்னு சொல்லிட்டு.
ஆ அதான்
இல்ல, அண்ணாமலைக்கு பிறந்த நாள் பரிசாக என்ன கிடைக்கும்னு
ம், அண்ணாமலை பிறந்தநாள்
ம் புழு
அண்ணாமலையே பரிசாக கிடைத்து விட்டார்.
பரிசாக
கணபதி ராஜகுமாரின் இது கிடைக்கும் அப்படின்னு தான் ரிசல்ட் கிடைக்குது.
ம் எனி
இல்ல, ரொம்ப வாய் பேசினவங்க தமிழ்நாட்டுல
ம்
ம்
அவங்க எல்லாருமே வந்து ஆப்படிக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்லா பாத்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ம்
ம்
கொஞ்சம் ரொம்ப அடக்கி வாசிச்ச ஆட்கள் கொஞ்சம் தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. உதாரணத்துக்கு விஜய பிரபாகரன், அவரு கொஞ்சம் வந்து அடக்கி வாசிச்சாரு அவரு.
ம் இல்லைங்க, அதுலயும் மாறி மாறி வருது. இப்போ வந்து திருப்பி மானி
இல்ல, அது என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியல.
இல்லை, அது மொத்தம் இருபத்தி நாலு ரவுண்டு, அது அது பார்த்துக்கலாம். ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக ஜெயிக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் லீடிங் வந்து பிச்சுக்கிட்டு போகுது.
ம்
திமுக கூட்டணி வெற்றிகரமாக இருக்குது தமிழ்நாட்டில் சொல்கிறேன்.
ம்
ஒன்று ரெண்டு தொகுதிங்கிறது வரும்போது லீடிங் ரொம்ப கம்மி, குறைவான லீடிங்கில் தான் இருக்குது.
ம்
அது எப்போ வேணாலும் மாறக்கூடிய சூழல் இருக்குது.
இல்ல போன தடவையுமே
அது அதே மாதிரி சில பூத்துக்கள்ல வந்து ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு பாஜகவுக்கு.
ம்
ஜீரோ ஓட்டுனா நீ எல்லா பூத்துக்கும் ஆள் போட்டல, அவன் கூட உனக்கு ஓட்டு போடலையாங்கிற கேள்வி வருது இல்ல.
ம் ம்
மன்னார்குடியில கூட அது மாதிரி தான். நீங்க திருப்பூர் சொல்றீங்க, மன்னார்குடியில கூட ஒரு பூத்துல வந்து ஒரு ஓட்டு கூட விழல.
ம் ம்
அங்க ஒட்டுமொத்தமா ஒரு அறுநூறு ஓட்டு நம்ம போலிங் ஆயிருக்கு. அங்க வந்து BJP க்கார ரெண்டு பூத் ஏஜென்ட்டை போட்டு வச்சிருக்கான்.
ம்
அந்த ரெண்டு பூத் ஏஜென்ட் கூட அவனுக்கு ஓட்டு போடல அப்படின்னா
இல்லை
ஏங்க அது
BJP யை தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்ன பண்ணி வச்சிருக்கிறான்?
இல்லை லக்கி, இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இவ்வளோ நாள் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பிரச்சார காலத்தில் சங்கிகள் உருட்டுனதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த எக்ஸிட் போல் வந்ததுக்கப்புறம் இந்த இரண்டு நாட்களாக இவங்க பண்ண அட்டகாசம் இருக்குல்ல,
ஆனா
ஆமா ஆமா,
நான் நிறைய பேர்த்த புக் மார்க் பண்ணி வச்சுருக்கேன்.
நானும் பண்ணி வச்சிருக்கேன்.
இப்பதான் சாணக்கியா டிவில நேரலை போயிட்டு இருக்குது.
இந்த சாய்குமார் சாய்குமார் சாய்
ரங்கராஜ் பாண்டேவும் பத்ரி சேஷாத்ரியும் பேசுறாங்க, அவ்வளவு காமெடியா ஆனந்தமா இருக்கு.
சாய்குமார் ஒரு படத்துல வந்து ஏதோ யாகம் பண்ணிட்டு இருப்பாப்புல, அப்ப வெளியில இருந்து வந்து கூப்பிடுவாங்க இல்லை, அந்த மீம் தான் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தருங்க புக் மார்க் பண்ணவங்களாம் போய் போடலான்னு இருக்கேன் பின்னாடி.
இல்ல இப்போ இப்போ
பதினாறு தொகுதி சொன்னானுங்க எக்ஸிட் போல்ல தமிழ்நாட்டுல BJP கூட்டணிக்கு பதினாறு தொகுதி சொன்னானுங்க. ஆனா அவனுக்கு அந்த மாதிரி சொன்னதுக்கு பிறகுதான் நமக்கு நம்பிக்கை ஆச்சு, இதெல்லாம் எக்ஸிட் போல் கிடையாதுடா அப்படின்னு.
ஒரு நியாயம்.
இப்போ வந்து திருப்பி தர்மபுரியில நம்ம ஆயிரத்தி ஐநூறு பிளஸ் ஓட்டுல லீடிங், திமுக லீடிங்.
திமுகவா? ஓகே.
இன்னொன்னு இப்போ BJP யே வந்து நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு மேல் வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் ஓட்டுகள்ல மட்டும்தான் டிஃபரன்ஸ் சான்ஸ் இருக்கு.
ஆமா, இந்த ட்ரெண்ட் மாறதுக்கும் சான்சஸ் இருக்கு சான்ஸ் இருக்கு.
இது எத்தனை மணின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்றது?
இது ரெண்டரை மணி, சாரி பன்னெண்டரை பன்னெண்டரை மணிக்கு வந்து இது வந்திருக்கு.
பன்னெண்டு மணிக்கு இந்த நிலவரம் இருக்கு. இது மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
ம்
ஒருவேளை வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அதிசயிக்க ஒன்றும் கிடையாது.
என்னுடைய என்னுடைய கணிப்பு வந்து நான் முதலே உங்கள்கிட்டலாம் சொல்லியிருந்தது நூற்றி எண்பது சொல்லியிருந்தேன்.
ம்
நான் இப்போ இருக்க ட்ரெண்டு படி பார்த்தா கிட்டத்தட்ட குறைந்தது பாஜக அதிகபட்சமாகவே ஒரு இரநூத்தி இருபது டு இரநூத்தி முப்பதுக்குள்ளே தான் அடக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ஆமா. ம்
ஆனால் modi என்ன செய்ய காத்திருக்காரோ, மோ இப்போ ஏன்னா modi வந்து இந்த தோல்வியை, இந்த தேர்தலை வந்து தன்னுடைய தேர்தலாக மாற்றினார்.
ஆமா, அதனாலதான் வாரணாசியில ஃபர்ஸ்ட் நாலு ரவுண்டுலயே அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டுச்சு.
அவர் வந்து என்ன பண்ணார்னா, உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் எங்கேயும் வரக்கூடாது, amitshah எங்கேயும் ரோட் ஷோ பண்ணக்கூடாது, நிதின் கட்கரி
ம் நிதின் கட்கரி வரக்கூடாது. நிதின் கட்கரி அவரு போட்டியிட்ட தொகுதியிலேயே அவரோட மூஞ்ச போட்டு போஸ்ட் ஓட்டக்கூடாதுன்னு சொன்னானுங்க.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு modi தன்னுடைய தேர்தலாக தன்னை முன்னிறுத்தி பண்ணார். இப்போ இப்போ என்னென்னா வரக்கூடிய ரிசல்ட்டுகள் இப்படி வரும்போது என்ன செய்ய காத்திருக்காங்க? ஏன்னா வந்து இவருடைய நண்பர் ட்ரம்ப் வந்து பதவியை விட்டு இறங்கக்கூடிய சூழல் வரும்போது என்ன நடந்துச்சோ அது மாதிரியான சூழலுக்கு போகும்.
ம்
அதே மாதிரி வந்து முன் தயாரிப்புகளாக அங்கங்கே தன்னை தனதாட்களை போட்டு வைக்கக்கூடிய சூழலில் முதல்ல வந்து ஜனாதிபதியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆளாக தான் இருக்காங்க.
ம்
அவர்கள் வந்து முதல்ல இவங்க தான் அழைக்க அழைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மெஜாரிட்டி.
அதை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அது ஒரு எட்ஜ் கேஸ் தான்.
ஓகே.
ஆமாம். ஆனால்
ஆனா வெட்ட வெளிச்சமா ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுங்க.
ஆனா எல்லாத்தையும் ம் ம்
நம்ம ஏற்கனவே பல ஷோக்களில் பேசின விஷயம் தான். பாஜகவுடைய உட்கட்சியில நடக்கக்கூடிய சண்டைகள்.
ம்
இப்போ காங்கிரஸ்னா வெளிப்படையா சத்தியமூர்த்தி பவன் வாசல்ல கேட்டுல சட்டையை கிழிச்சுப்பாங்க. ஆனா பாஜக அப்படி கிடையாது.
ம் ம்
அவங்க வந்து பின்னணியில வந்து அந்த சண்டைகளை வந்து போட்டுட்டு தான் இருந்தாங்க.
மூணாவது முறையாக ஹிட்லர் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து படுகொலைகளை நிகழ்த்த துவங்கினார்னு நம்ம வந்து அதிர்ச்சியாக வந்து மற்றவங்களுக்கு வந்து
ம்
இல்ல பத்ரி பதட்டப்படுறாரு, இப்படி இப்படி இந்த நம்பர்ஸ் வச்சுட்டு எப்படி நீங்க காமன் சீல் கோட் கொண்டு வருவீங்க,
காமன் சிவில் கோடு கொண்டு வர முடியாது, ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு
ம்
ஒரே தேர்தல் எப்படி கொண்டு வருவீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பத்ரி கேட்கிறாரு.
இதுல ஸ்வீட் சர்ப்ரைஸ் என்னன்னா, அதிமுக ஏழு இடத்துல மூணாவது மூணாவது இடம் பிடிச்சிருக்கு, மூணு தொகுதியில நாலாவது இடம் பிடிச்சிருக்கு.
ம் ம்
அந்த இடத்துல நாம் தமிழர் கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதிமுக வேட்பாளர்கள் வேலை செய்யலைங்க.
ஆமா
உண்மை
ஆமா, டம்மியா போட்டிருக்காங்க.
ம்
இது வந்து edapadi க்கான ஒரு செய்தி இதில் இருக்குது.
ம் ம்
அவர் வேலை செஞ்சுருந்தாருன்னா ஒரு இப்போ ஒரு சில இடங்களில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், அது வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வாய்ப்பாக கிடச்சிருக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் வந்து இந்த எதிர்கட்சி தலைவருங்கிற பதவியை தக்க வைப்பதற்கான சூ சூழல் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ அதை வந்து இழந்துட்டார் அவர்.
இல்ல அந்த ட்ரெண்டை பாக்குறப்ப இதான் தோணுது. ரெட்டலைக்கு மக்கள் மத்தியில மவுசு இருக்கு, ஆனா edapadi க்கு கிடையாது.
மவுஸ் இல்லை
இவங்க இவங்க கொங்கு பகுதின்னு சொல்ற இடத்துல மூணாவது இடம்.
அதுதான் தெளிவா தெரியுது.
நீலகிரி, கோவை
ம்
இல்லை நீலகிரியில் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார் அவர்.
இல்ல மூணாவது இடம். பன்னெண்டு ப பன்னெண்டு இருபது நிலவரப்படி
ம்
அப்படியா?
மூணாவது இடம்.
ம்
இவங்க ரெண்டு கோவையிலேயே வந்து ரெண்டு கொங்கு பகுதியிலேயே ரெண்டு இடத்துல வந்து மூணாவது இடத்துல வந்திருக்காங்க.
மூணாவது இடத்துக்கு வந்திருக்காங்க.
ம்
இது எஸ்பி வேலுமணி நேற்று வரைக்கும் கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். நேற்று அவர் பாகவ முகவர்கள் கூட்டத்தில் பேசுகிறப்ப கூட அவர் வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசினார்.
ம் ம்.
ஆனால் அங்கே மூணாவது இடத்துக்கு வரக்கூடிய ஒரு சூழல் அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்குன்னா, அதிமுக வந்து தன்னுடைய தலைமையை வந்து மாற்ற வேண்டிய ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு நல்ல தலைமை வேணும், ஒரு மாசான ஒரு தலைமை வேணும் அப்படிங்கிறதான் அதிமுகவினர் கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது.
ம். இதுக்கு மே இதுக்கு மேலே மாசுனா
ஆனா இவங்க ஓபிஎஸ்க்கு பண்ணி விட்டாங்களே பத்து கேண்டிடேட் பதினொ பதினோரு கேண்டிடேட் டம்மின்னு. அந்த ஆள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு.
ஆமாம், ப பலாப்பழம் அங்கே அதான் ஒச்சாதேவர் அப்போ பழனி பன்னீர்செல்வம் அப்படின்ற பேர்லேயே வந்து ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க.
அப்படி பலாப்பழம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. அப்படி. ம் ம் ம்
அவரு கூட கொஞ்சம் ஓட்டுகள் விழுந்திருக்கின்றாங்க.
இல்லை
ம்.
ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம், இந்தூர் தொகுதியில், மத்திய பிரதேசத்தோட இந்தூர் தொகுதியில் இவங்க வந்து குஜராத் சூரத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பாஜக தவிர்த்து மீதி இருந்த எல்லா வேட்பாளர்களும் வாபஸ் வாங்கினதுனால அண்ணா போஸ்டா ஒரு பாஜகவுக்கு ஒரு எம்பி தேர்தலுக்கு முன்னாடியே கிடைச்சாரு.
இது. ம்
அது போல இந்தூர்ல அவங்க முயற்சி பண்ணாங்க.
ம் ம்
இந்தூர்ல முயற்சி பண்றப்ப அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் வந்து இது வாங்கிட்டாரு, வாபஸ் வாங்கிட்டாரு.
ம்
வாபஸ் வாங்கினமே அங்க காங்கிரஸ் வந்து நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிச்சு.
ம்.
நோட்டா அங்க கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் இது வரைக்கும் இந்த டைம்ல வந்து வாங்கியிருக்கு. இந்தியாவிலேயே அதிகபட்சமாக நோட்டா வாங்கிய வாக்குகள் வந்து இந்தூர் தொகுதியில.
தர்மபுரியில் திமுக திரும்ப முன்னேற.
அவன் தான் சொன்னான் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு லீடிங்ல இருக்காங்க.
ம் ம்.
ம்
ம்.
ஸோ இதில் இன்னும் ரொம்ப முக்கியமானது நான் எதிர்பார்க்காதது வந்து உத்தரப்பிரதேசம். நான்
நான் முன்னாடியே சொன்னேன் முப்பத்தெட்டு டு நாற்பத்தி ரெண்டு சீட் இந்தியா பிளாக் ஜெயிக்கணும்.
நான் சொன்னது என்னென்னா, ஐம்பதுக்கு கீழே வந்து பாஜக வாய்ப்பு இருந்துச்சுன்னா பாஜக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் சொன்னேன் நான்.
ம்.
ஆனால் இப்போ
ஆனா தென் மாநிலங்களை கொஞ்சம் ஈக்குவல் பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ஆமாம், அது எதிர்பார்க்கா இல்லை.
ஆந்திரா,
மத்திய பிரதேசம் மத்திய பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்வீப்பு.
ம் மத்திய பிரதேசம் நம்ம
அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதான். ராஜஸ்தான்ல பாதிக்கு பாதி ஜெயிச்சிருக்காங்கன்னு, குஜராத்ல மூணு டு நாலு சீட்டு வந்திருக்காங்க.
குஜராத்லயும் வந்து அவங்க சில வந்திருக்காங்க.
எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடா இருந்தது டெல்லியில நம்பர் ஆஃப் சீட்ஸ் கம்மி தான்.
அதே மாதிரி
ஒரு சிட்டிங் சிஎம் தூக்கி உள்ள போட்டும் ஆறு சீட் என்டிஏ வந்து இப்போ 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 நிலவர வரையும் ஆறு இது வந்து என்டிஏ லீடிங்ல இருக்காங்க. ஒடிசால வந்து BJP ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு வருது.
கர்நாடகால நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வந்ததுக்கு பிறகும் கூட BJP இல்ல ரேவணா பின்னாடி விடுங்க, BJP அவங்க கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்குங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ரேவண்ணா இப்போது பின்னே பின்னடைவு. ம். பார்ப்போம். இப்போ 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 அப்படியே மாறுது மாறுது.
ம் ட்ரெண்ட் மாறுது. எல்லாமே வந்து ஆயிரம் வாக்குகளுக்குள்ள இருக்கக்கூடிய வித்தியாசம் தான், இதனால மாறும்.
சாயந்தரம் இன்னும் இருபத்தி நாலு ரவுண்டுங்கும் போது இன்னும் இரவு வரைக்கும் நிலக்கூடிய இதெல்லாம் இருக்குது.
ம்
ஸோ இவங்க எப்படி செட்டில் ஆகிறாங்க அப்படின்னு பொறுத்து இருக்கு. ஏன்னா இது இது வரைக்கும் வந்து
இல்ல மக்கள் இப்போ வந்து யாரை செருப்பால் அடிக்கணும்னா எக்ஸிட் போல் எடுத்தவங்களை செருப்பால் அடிக்கணும், இந்த ஊடகங்களை
ம்.
எக்ஸிட் போல்லாம் இல்லைங்க.
செருப்பால் அடிக்கணும்.
ஏங்க எக்ஸிட் போல் எடுத்தா தானே நான் பேசணும்.
எக்ஸிட் போல்
இவங்க நம்மள மாதிரி இங்க உட்காந்துட்டு பேசிட்டு
இல்லை இல்லை
இல்ல அந்த ஊடகங்களை கொஸ்டின் பண்ணணும்ல.
இருக்காங்க.
இல்லை நீங்கள் எக்ஸிட் போல்
ம்
இவன் இவன் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்படியே பண்ணுவான்.
வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போகலாம், கோர்ட்டுக்கு போகலாம்.
ம் ம்
ஒரு வழக்கு வேறு நடந்தது இதே மாதிரி.
ம்
வரும்போது சி ஓட்டர் வந்து சொல்லியிருந்தான் அந்த வழக்கில், நான் வந்து என்னுடைய கணிப்பை கொடுத்துட்டேன், அந்த க- தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு கொடுத்துட்டேன்.
ம் கணிப்பை திரும்ப பெற்றுக்கிறான்.
ம்
அந்த தொலைக்காட்சி நிறுவனம் அவர்களுடைய கணிப்பையும் சேர்த்து ஒரு ரெண்டையும் கலந்து ஒரு இதை வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
ஸோ எங்களுடைய கணிப்பு இல்லைன்னு சொல்லி கோர்ட்டில் போய் சொல்லியிருக்காங்க.
ஆனா கிட்டத்தட்ட
இதே இது என்னன்னா, அது ஒரு தடவை நடந்தது பார்த்ததுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனால் கூட வந்து நமக்கு பிரச்சனை இல்லைன்னு அந்த ஊடகங்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. குறிப்பாக modi மீடியா இருக்காங்க இல்லையா, அவங்க அதனால் தெரிஞ்சுக்கிட்டு modi ட்ட என்ன நம்பர் சொல்லணும், அப்போ அவங்க நானூறு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அதை ஒட்டின மாதிரியே இது முன்ன மாதிரி ஒரு நம்பர்.
இந்த முன்னூத்தி எழுபதுக்கு முன்ன பின்ன வர மாதிரியே கொடுத்துருந்தாங்க.
யோகேந்திர யாதவ் சொன்ன அனாலிசிஸ் கரெக்ட்.
ம்.
யூபியில வந்து நாற்பதுக்கு மேல வந்து இந்தியா பிளாக் வாங்கணும்.
ம்.
எஸ்பி வெரி குட் பர்ஃபார்மன்ஸ், முப்பத்தி மூணு சீட்டு கிட்ட ஜெயிச்சிருக்கா அப்படி அகிலேஷ் யாதவ்.
ம் எனக்கு கூடுதல் அது காங்கிரஸினுடைய நம்பரும் சும்மா வந்து நாற்பத்தி ரெண்டு வருது.
ம்
நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையாலுமே.
ஆமா ஆமா,
இந்த இப்படி ஒரு நம்பர் வரும்பொழுது காந்தெல்லாம் ச- ஒரு இன்னைக்கு இப்போ ஒரு ஒரு ஆறு மணி அந்த அஞ்சு ஐந்து மணி ஆறு மணிக்கு செட்டில் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு
மூணு மணி போல மீண்டும் modi பிரதமர் இல்லை.
இல்ல, மீண்டும் modi பிரதமர் இல்லை.
இல்லை பிரதமர் ஆக மாட்டாருங்க.
ஒரு வாய்ப்பு இருந்தது நிதிஷ்குமாருக்கு, ஒரு வாய்ப்பு இருந்தது.
ம்
அவர் வாழ்க்கையிலேயே ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒருவேளை அவர் பிரதமர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது.
ம்
அதை வந்து அவர் இந்தியா கூட்டணியிலிருந்து என்டிஏ கூட்டணிக்கு போனதன் மூலமாக இப்போ இழந்திருக்கிறார்.
இல்லை இப்போ இப்
ஒருவேளை இந்தியா கூட்டணியிலிருந்து நாற்பதுக்கு நாற்பது பீகார்ல ஸ்வீப் அடிச்சிருந்தா இந்த கூட்டணி பேரத்துல வந்து அவர் பிரதமர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்திருக்கும்.
ம் இப் இப்போ வரையும் ட்ரெயிலிங் ஆஸ் பர் இவங்க ரெக்கார்ட்ஸ்.
இல்லை, இன்னொன்று நிதிஷ்குமார் மாதிரியான பால் மாதிரி ப படுக்கை மாதிரி ஆளுகளெல்லாம் பிரதமர் ஆக்குறதுக்கு
ம்.
ம்
அஹ் இது இவங்களே கூட ஒரு ஒரு அன்னு என்ன சொல்றது, ஒரு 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 ஹங் அசம்பிளியாக வந்துட்டு போனால் கூட
ஹங் அசம்பிளி.
ம்.
லைட்டு தான். என்னைய பொறுத்த அரசியல் ரீதியாக வந்து ஒதுக்கப்பட வேண்டிய நபர் இருந்தாலாம்.
இல்லை, மீண்டும் modi பிரதமர், மீண்டும் modi பிரதமர் இல்லை, அது உறுதி.
ஆமா.
இப்போ வரையும் நாற்பது டு ஐம்பது சீட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ம். வித்தியாசம் இருக்கு.
இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி தொண்ணூறு. நாயுடு என்ன பண்றாருன்னு தெரியல, டிஎம்சி நிதிஷ் என்ன பண்ண போறான்னு தெரியல, மம்தா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
நாயுடு என்ன பண்றாருன்னு தெரியல, நிதிஷ் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ம்.
மேபி ஆமா இங்க இங்க வர போறாங்க.
இல்ல, மம்தா வந்து உறுதியா தான் இருக்காங்க. அவங்க தங்களை நான் வந்து இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டாங்க அவங்க ஏற்கனவே.
மீண்டும் ஐகே குஜராத் ஐகே குஜரால் போல தேவகவுடா போற யாருக்கு வந்து லாட்ரி அடிக்க போகுதுன்றது தெரியல.
ம். இல்ல, ஒருவேளை மெஜாரிட்டி இல்லாமல் பாஜக ஆட்சி அமைத்தாலும் கூட எவ்வளவு நாளைக்கு அந்த ஆட்சி தாங்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா வந்து யோகி ஆதித்யநாத் தனியா பிச்சுட்டு போற ஒரு ஐடியால இருக்கிறாரு.
ம்
அவர் உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸ் போதும், அதுக்கு ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய நேரடி மேற்பார்வையில ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியால ஏற்கனவே இருக்காரு.
ம்
அவர் வந்து modi amitshah வுடைய அந்த ஆதிக்கத்தை வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு கண்டிஷன்ல இல்லை. அதே போல நாக்பூரும் வேற மாதிரியான ஒரு மூட்ல தான் இருக்கு. இவங்களுடைய இதை குஜராத்துடைய ஆதிக்கத்தை வந்து நம்மளால வந்து இதுக்கு மேலே தாங்கிக்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு இதுல தான் இருக்கு.
இல்லை, இப்போ தொலைக்காட்சியில் நமக்கு தெரிந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் அஹ், சமூக ஆர்வலர்கள் பேரில், அதான் அதை தான் சொல்லுறேன், சமூக ஆர்வலர்கள் பேரில் வந்து கருத்து சொல்லுறாங்க.
இப்போ இந்த குமார்னு ஒருத்தர் பேசினாரு, அது டிவியில பார்த்துருப்பீங்க.
அவங்க எல்லா பேரும் என்ன ஒ- ஆ, ஒரே டோன் எடுக்கிறாங்க.
modi யின் தோல்வின்றாங்க.
இது வந்து modi யோட தோல்வி, பாஜகவின் தோல்வி கிடையாது அப்படிங்கிற ஒரு டோன் எடுக்கிறாங்க.
modi யோட தோல்வி, ஆர்எஸ்எஸோட தோல்வி கிடையாது.
ஸோ வந்து இந்த ஆ, ஒரு கால் ஒரு பிச்சுக்கோ பிடிக்கோ ஆட்சி வந்தால் கூட அது வந்து மிக நீண்ட
அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, இவர் வந்து கோயிலை முழுமையாக கட்டவில்லை குற்றச்சாட்டுறாங்க இப்போ modi யை.
ம்.
கோயிலை முழுமையாக கட்டவில்லை.
ஏன்னா
ராமர் கோயிலை நாங்கள் ரொம்ப பெருசா எதிர்பார்த்தோம். கட்சியில பார்த்தா ஏதோ சாய்பாபா கோயில் நம்ம ஊர்களில் இருக்கலாம், மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் அந்த ரேஞ்சில் கட்டி வச்சிருக்கிறாரு.
பெருசான என்ன ரோலர் கோஸ்டர்லாம் போட சொன்னாங்க.
ஆஹ் அவங்க வந்து ரொம்ப பெருசா உலகமே வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு கோயில்.
ரோ அயோத்தியிலே BJP வந்து முன்ன பின்ன போயிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால இவங்க ஒரு பர்செப்ஷன் கிரியேட் பண்றாங்கல்ல, ராமர் வந்து இது பண்றாங்க, அதெல்லாம் கிடையாது. ஓபிசி பாலிடிக்ஸ் உத்தரப்பிரதேசில் வின் பண்ணியிருக்கு.
ஆமா.
ரா ஆ
ஆமா, நான் நாம நாம ஏற்கனவே பேசுனாங்க ராமர் படத்தை நம்ம ஊர் இல்ல,
டிங் அப்படின்னு அந்த மணியை அடிச்சு விட்டாப்புல.
ராகு
அடிக்க வேண்டிய மணியை
நம்ம வீட்டுல ராமர் படத்தையே வைக்க மாட்டோம்.
ம்
வனவாசம் போனவர், பதினாலு வருஷம் வனவாசம் போனவர், பொண்டாட்டியோட வாழ முடியல அவரால்
சூசைட் பண்ணி சூசைட் பண்ணி செத்துக்கிட்டு செத்து
ம்
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் தென்னிந்தியாவில் வந்து ராமர் படத்தையே வைக்கிறது கிடையாது.
போனார்.
ஆந்திராலாம் ராமர் படம்னு சொல்லிட்டு எதை வைப்பாங்கன்னா என்டிஆரோட படத்தை தான் வச்சுப்பாங்க. அவங்க என்டிஆரையும் கடவுளாக தான் கும்பிட்டாங்க. ஆனால் ராமர் படத்தை வைக்காம என்டிஆர் படத்தை வச்சாங்கன்னா அதன் மூலமா அந்த இதெல்லாம் வந்து தனிச்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தம், பொண்டாட்டியை ஓட்டிட்டாங்கன்னு அர்த்தம்.
பீடைய பணுட்டியை ஓட்டி விட இல்லை. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாபிஷேக படம் அது ஒன்று தான் அவர் சந்தோஷமா இருந்த ஒரே ஒரு நாள்.
ஒரே ஒரு படம்.
அந்த அந்த ஒரு நாள் தான் அவர் சந்தோஷமா இருந்தார் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குமே தவிர மீதி எதுவுமே இருக்காது.
ம்
இதெல்லாம் வந்து இந்த நம்பிக்கைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த நம்பிக்கையில் வந்து வைத்து அரசியல் பண்ணணும்னு நினச்சாங்க.
ம்
அதுக்கு மீண்டும் விழுந்த செருப்படி. நீங்கள் முதல்ல வந்து ராமர் பிறந்தாருன்னு சொல்லி ஒரு மசூதியை இடித்து இல்லாத லோலாயம்லாம் பண்ணாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு அந்த கோயிலை கட்டியாச்சு. கோயிலை கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டின மாநிலத்திலே நக்கிட்டு போயிடுச்சு.
அடுத்து ஒரு லிஸ்ட் வேற வச்சிருக்காங்க. இந்த மசூதிலாம் இருக்கு, மதுரால ஒரு மசூதி இருக்கு, இங்கே ஒரு மசூதி இருக்கு, அங்கே ஒரு மசூதி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டெல்லாம் வந்து வேற வச்சிருந்தானுங்க.
ம் அதான் இல்லை இது வந்து
அந்த கனவெல்லாம் போயிடுச்சு. அதான் பத்ரி வந்து கதறாரு, காமன் சிவில் கோடை நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், நம்ம எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்ல முடியும், அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை மக்கள் வழங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பத்ரி வந்து சாணக்கியா நேரில் கதறாரு.
ம் அதே மாதிரி பொதுவாக எனக்கு ரொம்ப இன்னொரு அதிர்ச்சி, அதாவது ரொம்ப இதான ஒரு இது என்னென்னா வேலூர் தொகுதியினுடைய ரிசல்ட்டு.
ம்
ம்
ஏன்னா போன முறையே வந்து தேர்தல் தள்ளி தனியாக நடத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார்.
ஏசிஎஸ் நல்லா நெருக்கிட்டு வந்தார்.
அந்த மாதிரி இருந்தது. இந்த முறை பார்த்தீங்கன்னா நல்ல லீடிங்கில் அவர் போயிட்டார் கதிரானந்த். அது ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஏன்னா திமுக
இல்லை, ஏசி சண்முகம் உணரணும். அதாவது ரெட்டலையில நின்னா என்ன மாதிரியான வரவேற்பு கிடைக்கும், தாமரை சின்னத்தில் நின்னா என்ன மாதிரியான வரவேற்பு கிடைக்குங்கிறத ஏசிஎஸ் உணரணும்.
ம் இல்லை அவருக்கு திமுக பக்கத்திலே வராமல் இருக்கார் இல்லையா?
ம்
அவர் வராமல் இருக்க வரைக்கும் அவர் எம்பி பதவி வாய்ப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பெரம்பலூர்காரரு பாரிவேந்தர், அவர் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிக்க முடிஞ்சது.
ஆ ஆ
இன்னைக்கு தாமரையில் போய் நின்னாரு, மூணாவது இடத்துக்கே அவர் வந்து ததுங்கினந்தம் போட்டுட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்க.
அதான். அதே மாதிரி ஜெகத்து ஜெகத் ரஷீர் வந்து நிற்கிறாரு. ஏன்னா நான் மூணு பேர் ஏன் பேசணும்னா மூணு பேருமே மருத்துவக் கல்லூரிகள் வச்சிருக்கக்கூடியவர்கள்.
ஆமா ஆமா.
ஜெகத் ரஷீர் நிற்கிறாரு. அவர் ரெண்டாவது ரவுண்டுலேயே நாற்பதாயிரம் ஓட்டு லீடிங்.
ம்
ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒரு அரசியல்வாதினா எப்படின்னா செல்வாக்கு மிக்க பகுதி.
இத்தனைக்கு அரக்கோணத்தில் பாமக செல்வாக்கு உண்டு. ம்
அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டில் நாற்பதாயிரம் ஓட்டு லீடிங் போகிறாருன்னா இப்படி தான் இருக்கணும். இது இது வந்து அவங்க பப்ளிக் அவங்கள ஏற்றுக்கிட்டு ஓட்டு போட்டுருக்காதான். ஏன்னா நீங்கள் வந்து பணம் கொடுத்தோ அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லை, அது மாதிரிலாம் அதெல்லாம் தாண்டி மக்களுடைய ஆதரவு இருக்கு போய் தான் ரெண்டாவது ரவுண்டில் நாற்பதாயிரம் ஓட்டு.
தமிழ்நாட்டில் பெரிய லாசர் யாருன்னு நினைக்கிறீங்க?
ஏ admk லாஸருங்கிறது தெரிஞ்சு போச்சு.
பெரிய
அதை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு வந்து பெரிய லாஸுங்கிற மாதிரி தோணுது.
ம் பாமக பொறுத்த வரைக்கும் இப்போ என்னென்னா, அவங்க வந்து ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டுக்கு இங்க பின்னாடி வந்து அன்புமணிக்கு ஒரு சீட்டுன்னு பேசி வச்சுருக்காங்க.
ம்.
அதுதான் அவங்களுக்கு வந்து அது எண்ட் ஆஃப் the டே வந்து இது அந்த இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வெற்றி தான் அவங்களுக்கு தேவை.
இல்லை, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டுல தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கூட்டணிக்கு வந்து பாமக வருதுன்னா ரெண்டு திராவிட கட்சிகளும் காத்துட்டு இருந்தது பாமகவுக்கு வழி மேலே விடி வச்சு.
அஞ்சு சீட்டு, ஆமாம், நாலு சீட்டு, அஞ்சு சீட்டு, ஆமாம்.
அந்த இதை இழந்துட்டாங்க இல்லையா?
ஆ பெரிய பெரிய த மந்திரி பதவிகள் வகித்தவர்கள் இப்போ வாஜ்பாய் ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் எல்லாத்துலேயும் வந்து செஞ்சவங்க தான் பாமக.
ம்.
இந்த முறை வந்து அவங்களுடைய மலினமான அரசியலுக்கு கிடைத்த தோல்வியை தான் பார்க்க முடியும்.
மற்றபடி நாம் தமிழருக்கு இழப்புன்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட எதுவுமே கிடையாதுங்கிறதுனால அவங்களுக்கு புதுசாக இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, மானம் கூட கிடையாதா?
ம் ம் இழப்பதற்கு மானம் கூட இல்லை அவங்ககிட்ட. அதனால் வந்து
ஒட்டு மொத்தமாக அவங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்கிறதுனால.
போன வாரம் நடந்த சண்டையை பார்த்தோம்னா இழப்பதற்கு எதுவும் இல்லை, மேலே இழப்பதற்கு மானம் கூட இல்லை அவங்ககிட்ட.
ஆமாம்.
அதனால் அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இப்போ வந்து அதிமுக திமுக இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு தான் இருக்க முடியும் அப்படிங்கிற சூழல்.
ம்.
மூன்றாவதாக அதிமுகவை அடக்கி வைத்து விட்டு பாஜக விளையாடிய தேர்தல் இது.
ம்.
நாங்கள் ஜெயிக்க போகிறோம், நாங்கள் தனியாக நின்று எங்களுடைய பலத்தை நாங்கள் வந்து சோதித்து கொள்ளப் போகிறோம்னு சொல்லிட்டு, அதாவது இப்போ நீங்கள் மூணாவது இடத்துல கா பல இடங்களில் மூணாவது இடம் வராங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கான காரணம் என்னென்னா அதிமுக வேலை செய்யலை, அதிமுக மக்கள்கிட்ட போய் வந்து பிரச்சாரம் பண்ணலை, நிற்கிறோங்கிறத கூட வெளியில் சொல்லலை அவங்க.
ம். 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 பிரச்சாரம் பண்ணல. ம்.
அந்த அளவுக்கு வச்சு இருந்துக்கிட்டதுனால தான் இந்த நிலைமை. இந்த நிலைமையை வந்து இனிமேல் வந்து அதிலேருந்து மீறி அவங்க செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
இல்லை, அதிமுக நாசமாக போகிறத பற்றி அது தொண்டர்கள் கவலைப்படுறதை விட நாம அதிகமாக கவலைப்பட வேண்டியிருக்கு.
ஏன்னா
ஆமா, என்னதான் இருந்தாலும் அவன்
ஃபேவரேட்
என்ன இருந்தாலும் பங்காளிங்க.
பங்காளிங்க ஒன்று, இன்னொன்று டைரக்டா ஒரு நேஷனல் பார்ட்டி வந்து வரதை விட இந்த மாதிரி ஒரு ப்ராக்சியா
ம்.
இல்லைங்க, அதுதான் இல்லை, டைரெக்டாக நேஷனல் பார்ட்டியே வந்தாலுமே நமக்கு ஒரு இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ரொம்ப
இருக்கிறதுனால. ம்
இல்லை,
நல்லது. ஏன்னா கொள்கை
ம்
ஒரு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்காம விட்டாங்கிறதா.
ரீதியாக மிக எதிரி மிக நேர் எதிரான ஒரு கட்சி திமுக. அதை வந்து வெற்றிகரமாக அந்த அந்த இதுக்கு மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு கட்சி பாமக பாஜக மாதிரி ஒரு கட்சி வந்துச்சுன்னா திமுகவுக்கு தான் லாபம். ஆனால் அதிமுக ஒரு ப்ராக்சியான ஒரு பாஜக தான் அது. ஆனால் அவங்க மக்கள் செல்வாக்கு இருக்குது இல்லையா, தக்க வைக்கிறதுங்கிறது ஒரு அரசியல் ரீதியான கருத்து. நம்மளுடைய திமுக சார்பான கருத்து என்னென்னா, யார் வந்தாலும் என்ன, நம்மகிட்ட கொள்கை இருக்குது, நம்ம பேச போகிறோம், மக்கள்கிட்ட போய் சந்திக்க போகிறோம், மக்களை சொல்ல போகிறோம், மக்கள் நம்ப போகிறாங்க, ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம ஓட்டு போட போகிறாங்க. இல்லாட்டினா கலைஞர் சொன்ன மாதிரி தான், மக்கள் எங்களுக்கு வந்து தோல்வி, ஏன்னா மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை, அதனால் தோற்றோம்ட்டு போக வேண்டியதுதான்.
இங்கே பர்சனலாக எனக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த மாதவி லதான்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் ஒரு பைத்தியம் ஒன்று நின்றுச்சு
ம் அந்த அம்மா
ஆமாம்
பார்த்தீங்களா?
தோத்துருச்சு.
இந்த வில்லுலாம் இப்படி பண்ணிச்சு, மசூதியை பார்த்து எல்லாம் பண்ணிச்சு பார்த்தீங்களா?
ஆமாம், மசூதியை பார்த்து
அந்த பைத்தியம் வந்து பேசாத பேச்சே கிடையாது தேர்தல் பிரச்சாரத்தில். இது வரைக்கும் ஒரு இந்திய தேர்தலில் ஒரு வேட்பாளர் இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒரு பெண் வேட்பாளராக இருந்துக்கிட்டு அங்கே வந்து ஓட்டு போட வந்த இஸ்லாமிய பெண்களுடைய பர்தாவை எடுத்து தூக்கி பார்த்து எவ்வளோ எவ்வளோ கேவலத்தை பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலத்தை பண்ணிச்சு.
ம்
அங்கே வந்து ஜெயிச்சிருக்கிறது ஒரு மத வெறியன் தான்னாலும் அந்த பைத்தியம் தோத்துருக்குங்கிறது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
காங்கிரஸ் வந்து ஹண்ட்ரட் நம்பர்ஸை கிராஸ் பண்ணியிருக்கானுங்க இப்போ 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 நிலவரப்படி.
ம் ம் இல்லை ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒன் டுவெண்ட்டி வரும். என எனக்கு
காங்கிரஸ் ஒன் டுவெண்ட்டினா
ஆட்சி மாற்றம்.
ஆட்சி மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கிறது.
ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி, நம்ம வந்து நம்மளோட நம்பர்ஸை சொல்லி ஷோவை முடிச்சு விட்ருவோம்.
ம்
நம்மளும்
நம்பர்ஸு இந்த இப்போ சொல்கிறது இதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், நேற்று கூட சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
எனக்கு பொறுத்தவரைக்கும் இதுக்கு மேலே நம்பர் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை.
ம்
ம்
ஏன்னா நம்ம எடிட் பண்ணி முடிச்சு போகிறதுக்குள்ளே வேறு ஒரு நம்பராக வரும்.
இல்லை இல்லை நான்
வேற ஒரு நம்பர் வரும்.
ஆனால் வந்து இப்போ ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப இதாக வந்து ஒரு சின்ன ஒரு குக்கி இது
ம்
ம்
இருந்தாலும் பாசிட்டிவாக அணுகலாம். ஏன்னா பாஜக குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில்
இந்தியா நாசமா போயிடும் அப்படின்னு எல்லாரும் கணிச்சாங்க.
ம்
இல்லைங்க, டீலிமிட்டேஷன் டி டீலிமிட்டேஷனில் வந்து பாஜக நம்பக்கூடிய மாநிலங்களில் வந்து பெரிய ஒரு அடி விழுந்தது உத்தரப்பிரதேசம்.
இல்ல இந்தியா நாசமாகாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. உத்தரப்பிரதேசம்.
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எண்பது தொகுதியை நூற்றி எழுபது நூற்றி தொண்ணூறு தொகுதியாக மாற்றி விடலாம், அதில் ஜெயிச்சாலே போதும் இந்தியாவை ஆண்டு விடலாம்ங்கிற ஒரு
ம் அதே மாதிரி மேற்கு மாநிலங்கள்ல மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத் எல்லாத்துலேயும் ஒரு சரிவை வந்து பாஜக பார்த்துருக்கு.
அதில் அதான்
ஒரு பெரிய சரிவை பார்த்துருக்கு. ராஜஸ்தான்லாம் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு சரிவு.
கர்நாடகாவில்
குஜராத்தில் வந்து வெல்லவே முடியாது, இருபத்தாறுக்கு இருபத்தாறுன்னு எல்லா கணிப்புகளும் சொல்லிச்சு.
இல்லை கர்நாடகாவில் சிவகுமார் சொல்லியிருந்தார் இருபது சீட்டு பக்கத்தில் வருவோம்னு சொல்லி. அதுதான் கொஞ்சம் ஒரு ஒரு மாற்றம் தெரியுது.
ம்
ஆனால் டபுள் டிஜிட் வரணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பமாக இருக்குது. பார்ப்போம், அதுவும் இன்னும் பல பத்து ரவுண்ட்ஸ்லாம் இருக்குது.
ம்
இருந்தாலும் வந்து இப்போ ஈவினிங்
கர்நாடகாலையுமே இப்போ வந்து என்டிஏ லீடிங்கில் இருக்குது. மாறும், ட்ரெண்ட்ஸ் மாறும்.
ம் அதான்
இந்தியா இதுபடி ரேவனா ட்ரெயிலிங்கில் இருக்குது. பார்ப்போம்.
எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விடியல் தான் இது.
மணி ஆமாம்
இது வந்து பாஜக வந்து சிம்பிள் மெஜாரிட்டி பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும்,
ஏன்னா இல்லை எக்ஸிட் போலுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை லட்சம் கோடி ரூபாயை வந்து நேற்றைக்கு ஒரே நாளில் அதானி அறுவடை பண்ணிட்டு போயிட்டார்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ரத்த கலரி ஆகி போச்சு ஷேர்
ம்
இன்னைக்கு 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 அதை என்னென்னா பிளான் பண்ணி குஜராத்திகள் வந்து அதானியினுடைய ஷேரை வந்து வாங்க ஆரம்பித்தாங்க.
மார்க்கெட்டு.
என்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதானியினுடைய ஷேர்கள் வந்து ஓரளவுக்கு இல்லை விழுக ஆரம்பிச்சிச்சு.
ம் மேலே போனதுக்கப்புறம் பெரிய ரேட்டுக்கு வித்துட்டு போயிட்டானுங்க.
லாஸ்ட்டு இதில் வந்து விழுக ஆரம்பிச்சது.
ம்
விழுக ஆரம்பிக்கும் பிளான் பண்ணி வாங்குறாங்க.
ம்
வாங்கிட்டு அதை எக்ஸிட் போல் வருது.
ம்
திங்கக்கிழமை காலையில் இப்போ மார்க்கெட் ஆரம்பித்தோடனே இப்போ எங்கேயோ போயிடுச்சு.
ம்
ஃபுல்லாக விற்றுட்டாங்க.
ம்
அதாவது கொள்ளை லாபம், சொந்த நாட்டு மக்களே சூறையாடின மாதிரி வந்து குஜராத்திகள் வந்து பெரிய ஒரு மூன்றரை லட்சம் கோடி ரூபா லாபத்துக்கு.
அதாவது அதானியோட பங்குகளில் மட்டும் ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று ஒரே நாளில் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், அதை எடுத்துட்டு
இப்போ மற்ற இதெல்லாம் நம்ம எத்தனை அம்பானியோடைய ஷேரு அது இதெல்லாம் எடுத்தோம்னா பல லட்சம் கோடி வந்து மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு ஒரே நாளில்.
அதெல்லாம் கொள்ளை பூராமே. இன்னைக்கு என்னன்னா பிளட் பாத் முடிஞ்சு போச்சு.
ம்
இதுதான் சூழல். இந்த தேர்தலுடைய முடிவுகள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சென்செக்ஸ்லேயும் நிஃப்டிலையும் பார்த்தா தெரியும். மீண்டும் வந்து வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவோம். அதனால் நம்பிக்கை இன்னும் வந்து அப்படியே பிரகாசமாக தெரிகிறது, ஒளி தெரிகிறது.
ஒளி தெரிகிறது.
வழி தெரிகிறது.
ஆமாம் ஆமாம், நம்ம போய் அந்த சாய் ரிப்ளை போடுவோம்.
நன்றி, வணக்கம். ஆமாம், பை.